தசாவதாரம் மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். ஒரு சமயம் மகரிஷிகள் நால்வர் மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்ய வைகுந்தம் செல்லும்போது ஏழாவது நுழைவாயிலில் காவல் புரிந்த ஜெயன் விஜயன் என்ற இரு காவலர்கள் அந்த மகரிஷிகளை தடுத்தார்கள். எந்த நேரத்திலும் பகவானை தரிசிக்கும் அருளை பெற்ற அந்த ரிஷிகள் கோபம் அடைந்து, நீங்கள் பூலோகத்தில் பிறக்க கடவீர்கள் என்று சாபமிட்டார்கள். ஜெய விஜயர்கள் முனிவர்களை பணிந்து வணங்கி, உங்கள் சாபப்படி நாங்கள் எப்பிறவி எடுத்தாலும் மகாவிஷ்ணுவின் திருநாமத்தை மறவாதிருக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டனர். விஷ்ணு அங்கே தோன்றி முனிவர்களிடம், இவர்கள் செய்த தவறுக்கு தாங்கள் அளித்த சாபம் சரியானதுதான். இவர்கள் இருவரும் பூலோகத்தில் கொடிய அசுரர்களாக மூன்று முறை பிறந்து பின் நம் அருளினால் நம்மையே அடைவார்கள் என்று கூறினார். அதன்படி இருவரும் கசிப முனிவருக்கும் அதிதிக்கும் பிள்ளைகளாக பிறந்தார்கள். முதலில் பிறந்தவன் இரண்யகசிபு, அடுத்து பிறந்தவன் இரண்யாக்ஷன். இரண்யகசிபு பிரம்மனை நோக்கி தவம் இருந்து எவராலும் எந்த ஆயுதத்தாலும் தனக்கு மரணம் நேரிடக்கூடாது என்று வரம் பெற்று மூன்று லோகங்களையும் தன்வசப்படுத்தி கொண்டான். இரண்யாக்ஷனும் பிரம்மனிடம் வரங்களை பெற்று பலசாலியாகி தேவர்களை பிடித்து கொன்று வந்தான். அவனுடைய கொடூரமான உருவத்தை பார்த்து தேவர்கள் அனைவரும் அவன் கண்ணில் படாமல் ஒளிந்து வாழ்ந்தார்கள். அவன் ஆணவம் அதிகமாகி வருண பகவானை வம்புக்கு இழுத்தான். அதற்கு வருண பகவான், அசுரனே, விஷ்ணு பகவான் வராக உருவம் எடுத்து வருவார், அவரிடம் போராடு என்று சொன்னார். அவன் வராகமூர்த்தியை தேடி பல திசைகளிலும் மறைந்து திரிந்தான். பூலோகம் நீர் பிரளயத்தில் மூழ்கியதால் பிரம்மா மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தார். அப்போது அவருடைய சுவாசத்திலிருந்து வெண்ணிறமாக சிறிய வராகம் பன்றி ஒன்று உருவாகி சிறிது சிறிதாக வளர்ந்து பிரம்மாண்டமான உருவம் எடுத்தது. பிரளயத்தில் மூழ்கியிருக்கும் பூமியை வெளியே கொண்டு வர சமுத்திரத்தில் குதித்தது. இச்சமயத்தில் எங்கு தேடியும் வராகமூர்த்தியை காணாததால் இரண்யாக்ஷன் சோர்வடைந்து அசுரலோகத்தில் சுகமாக இருந்தான். அப்போது நாரதர் அங்கே தோன்றி, இரண்யாக்ஷா, மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு நீரில் மூழ்கியிருக்கும் பூமியை மேலே தூக்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். உடனே அவன் கதாயுதத்தை கையில் ஏந்தியபடி விரைந்தான். வராகமூர்த்தி தமது கோரை பற்களால் பூமியை தூக்கிய போது இரண்யாக்ஷன் தன் கதாயுதத்தால் அடித்தான். இருவருக்கும் கடும் போர் உண்டானது. இரண்யாக்ஷன் அடித்த அடியால் மகாவிஷ்ணுவின் கதாயுதம் கையிலிருந்து நழுவி விழுந்தது. தேவர்கள் அனைவரும் அதிர்ச்சியுற்றனர். இரண்யாக்ஷன் மீண்டும் தன் கதாயுதத்தால் தாக்க மகாவிஷ்ணு தம் இடக்காலால் அதை தட்டிவிட்டு தம் கையில் சக்கராயுதத்தை வரவழைத்தார்.
இரண்யாக்ஷன் சூலாயுதத்தை ஏவினான். சக்கராயுதத்தால் சூலாயுதமும் பொடி பொடியானது. இரண்யாக்ஷன் ஆவேசமாக மகாவிஷ்ணுவின் மார்பின் மீது ஓங்கி குத்தினான். பின் அவன் மறைந்து ஆகாயத்திலிருந்து கற்களையும் அநேக வித பானங்களையும் கொண்டு தாக்கினான். சிறிது நேரம் அவனுடைய ஆற்றலை விளையாட்டாக வேடிக்கை பார்த்தார் மகாவிஷ்ணு. அசுரர்கள் பலர் பயங்கரமான உருவங்களில் இரண்யாக்ஷனுக்கு உதவியாக வந்தனர். இனியும் காலம் தாழ்த்துவது சரியில்லை என்று மகாவிஷ்ணு அவனை இறுகப் பிடித்து தலையின் மீது ஓங்கி அடிக்க இரத்தத்தை கக்கிக் கொண்டு பூமியின் மீது விழுந்து மடிந்தான். அனைவரும் மகாவிஷ்ணுவை தொழுதனர். இதுதான் திருமாலின் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரம் பற்றியது. நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.